செய்வதை திருந்த செய்ன்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம பசங்க ஒரு வேலையை செஞ்சால் அரைக்குறையாக செய்கிறது. இப்போ பாருங்கள், இந்த செவ்வாழையை கெமிக்கல் வாட்டரில் டிப் பண்ணி எடுத்திருக்கானுங்க. அதை ஒழுங்காக டிப் பண்ணி எடுத்திருக்க வேணாமா? எதையுமே அரைக்குறையாக செய்கிறது. கெமிக்கல் வாட்டர் பட்ட இடத்துல மட்டும் ரெட் கலராக இருக்குது பாருங்கள். மற்ற இடத்துல எல்லாமே பச்சையாக இருக்குது. இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்ல. இந்த கலரை நம்பி பாவப்பட்ட மக்கள் வாங்கிட்டு போய் கடுங்காயை சாப்பிட்டு ஒரு கட்டத்தில் இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதே வெறுத்து போயிடுறானுங்க. கவர்மெண்ட் இதை என்கரேஜ் பண்ணுறதில்ல. நேந்திரம் பழமும் சரி செவ்வாழையும் சரி நல்லா கனிஞ்ச பிறகு தான் சாப்பிட்ணும். ஆனால் வியாபாரிகளோட ஆசையினால் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி பெரிய கடைகளில் பப்ளிக்காக சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு அவேர்னஸ் இருந்தாலும் தட்டி கேட்க முடியாமல் விஷத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்களா? வேறு எங்கேயும் இல்லை, குன்றத்தூரில் தான் இருக்குது.